திருச்சிற்றம்பலம். என்னால் அறியா பதம் தந்தாய், யான் அது அறியாமலே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன். பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரொடும் கூடாது, என் நாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாகே. சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறிகேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறிகேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. திருச்சிற்றம்பலம்.